வணக்கம். இன்றைக்கி வந்து thakkali chutney ரெடி பண்ணுறேன். வணக்கம், என் பேர் மகேஸ்வரன். நான் சிவகங்கையில் கடை வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு சட்னி டெய்லி ரெடி பண்ணுவேன். இன்றைக்கி வந்து உங்கள் பார்வையில் thakkali chutney ரெடி பண்ணுறேன். அதுக்கு என்ன செய்முறை சேர்மானம் எல்லாமே நான் உங்களுக்கு பக்குவமாக சொல்கிறேன். இப்போ அதை ரெடி பண்ண போகிறேன். தக்காளி சட்னிக்காக தேவையான பொருட்களை வாங்க பார்க்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணது நூறு கிராம், தக்காளி ஒரு நூறு கிராம், அடுத்து கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், அடுத்து மிளகா வத்தல் ஒரு பதினஞ்சு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறணும், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி உருண்டை சேர்த்துக்கிறணும், அடுத்து கொத்தமல்லி சிறிதளவு, புதினா சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, பூண்டு வெள்ளைப்பூண்டு மூணு பல், அடுத்து கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு சிறிதளவு, அடுத்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறணும். எடுத்து வைக்கிற வடைச்சட்டியை வச்சுட்டு அடுத்ததாக எண்ணெய் ஐம்பது மில்லி நல்லா எண்ணெய் காயணும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு பருப்பை போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு பருப்பை போடணும். எண்ணெய் காய முன்னாடி போட்டிங்கன்னா இந்த கடுகு பருப்பு ஒரு பச்சை வாடை வரும். அது நல்லா காஞ்சோடனையும் அடுத்து ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள். இது வந்து ஏன் போடுறேன்னா சிலர் வந்து இந்த பெருங்காயத்தூள் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் அது ஒரு வாசனைக்காக போடுவேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து மிளகா வத்தல் ஒரு பதினஞ்சு வத்தல் அதை அதில் போட்டுறணும். அடுத்து போடுறது கடலைப்பருப்பு ஆட் பண்ணுறேன் ஐம்பது கிராம். அடுத்து மிளகா வத்தல் போட்டாச்சு, கடலைப்பருப்பு போட்டாச்சு, கடுகு பருப்பு போட்டிருக்கு, பெருங்காயம் போட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அடுத்து வந்து புதினா, அடுத்து வந்து கொத்தமல்லி சிறிதளவு, மூணையும் அதில் சேர்த்துக்கிடணும். அதாவது இதில் இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதில் போட்டிருக்கேன். பத்து பத்து கிராம் போட்டால் போதும். எல்லாம் வதங்கிருச்சு அது. அடுத்து வெங்காயம் நூறு கிராம் இந்த அளவு இந்த சைஸ் கட் பண்ணிவிட்டு இதை அதோட போடணும்.
நூறு கிராம் தக்காளி இந்த அளவு கட் பண்ணணும். இந்த சைஸ் கட் பண்ணி அதில் போடணும். இது இந்த தக்காளி ஜூஸை இதோடையே ஆட் பண்ணிடணும். அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து நெல்லிக்காய் அளவு ஒரு உருண்டை புளி அதோட போட்டுடணும். அடுத்தது வெள்ளைப்பூண்டு மூணு பல், கொஞ்சம் பெரிய அளவில் மூணு பல் எடுத்து இதை போட்டுடணும். வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டுட்டு அடுத்து உப்புத்தூள் போடணும். இந்த இது வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கணுன்னா பொதுவாகவே உப்பு ஃபஸ்ட்டு ஒரு சிட்டிகை, இன்னொரு சிட்டிகை, ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுடணும். இப்படி கீழே அடி பிடிக்க விடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் கிண்டுனா போதும். இந்த சட்னி வந்து நல்லா வதங்க வதங்க அதில் உள்ள அந்த வெங்காயத்துலேயும் தக்காளியிலையும் உள்ள ஜூஸு நல்லா ஜாமாகி வரும். இதுக்கு வந்து தண்ணியும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமையே இப்படி சுருள சுருள வதக்குனாலே அதே நல்லா ஆக்டிவ் ஆயிரும். அதோட வாசமும் வேறு. அதில் தண்ணி ஊற்றாமல் செய்யணும். இதுக்கு வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றினோம்னா அது வந்து நீர் ஊற்றும். அதில் வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் உள்ள தண்ணியை அது வந்து ஜூஸ் நல்லா வரும். அதை எண்ணெயிலே வதக்கி அப்படியே இறக்கிடணும். நல்லா சுருள சுருள வதக்கி ஒரு பொன்னிறம் வரவும் வதக்கி இறக்கிடணும். அதாவது இந்த அளவுக்கு இந்த thakkali chutney இந்த அளவு வதங்கினாலே போதும். இதுதான் போதுமானது. இதோட அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ thakkali chutney நல்லா வதக்கியாச்சு, நல்லாவும் ஆறிடுச்சு. இன்னும் வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இப்போ எல்லாமே ஜாரில் எடுத்தாச்சு. இன்னும் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் பொறு பொறுன்னு அரைக்கணும். சட்னி ஆறிடுச்சு. ஆறி மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. எப்படி அரைக்கணும்னா இந்த பக்குவம் இந்த பதத்தில் அரைக்கணும். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு, அரைச்சாச்சு. இந்த சட்னி வந்து வடைக்கு, பஜ்ஜிக்கு, போண்டாக்கு, சம்சாக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாவும் இருக்கும். சில கடைகளில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி லிக்விடாக பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம கடையில் வந்து கெட்டியாக ஒரு பதமாக தான் சேல்ஸ் பண்ணுவோம். இது நல்லாவும் இருக்கும். அருமையான சுவையான சட்னி ரெடி. இதே மாதிரி நான் கடையில் எங்கள் கடையில் இப்படி தான் வைப்போம். இதே மாதிரி நீங்களையும் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.